ஆதியே துணை. மெய்வழி துளசி அம்மா, மெய்வழி கிருஷ்ணன் செட்டியார் அவர்கள் கூறிய வரலாறு. அவங்க நூலில் ஏற்கனவே மரணமில்லா பெருவாழ்வுன்ற நூலில் தொகுத்திருக்காங்க. இப்போ நமக்கு அந்த ஜீவன் முக்தர்கள் சுயசரிதம் அப்படின்னு தொகுக்கப்பட்ட நூல்லையும் பார்த்தீங்கன்னா இது ஒரு தனி சரிதமா நீங்க பார்க்கலாங்க. அவங்க நேர்லையும் இதை வந்து சொன்னதெல்லாம் ரெக்கார்ட் பண்ணோம் ஒரு காலத்துல. அவங்களுடைய வாயிலாவே இதை கேட்போம். அதாவது கிருஷ்ணன் செட்டியார் மாமா இதை சொல்றாங்க, எக்ஸ்பிளைன் பண்றாங்க. நாங்கள் பத்து பேர் ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமை தோறும் அமானி மல்லாபுரத்தில் இருந்து மாரண்டஹள்ளி சென்று மெய்வழி கந்தசாமி உடையார் வீட்டில் ஆண்டவர்கள் இயற்றி அருளிய பாடல்களை ஓதுவோம். கந்தசாமி உடையாரின் தம்பி மனைவி துளசி அம்மா என்பவர் அங்கு இருந்தார். அவர்கள் குடும்பத்தில் எத்தனையோ பிரச்சனைகள். அதை மனதில் வைத்துக்கொண்டு அந்த அம்மா ஓம் சரவணபவ என்று தலைப்பு எழுதி சொல் போல் செயல் வேண்டும் என்று சுவரில் எழுதி வைத்து ஒவ்வொரு முறையும் என்னை படிக்கச் சொல்வார். அதை படித்தவுடன் சுவர்லையா அல்லது நெஞ்சிலையா என்று கேட்பார். பிறகு ஒரு நாள் பொறுக்க முடியாமல், என்னக்கா வர்றப்பெல்லாம் இப்படி சொல்லிட்டு இருக்கீங்க, ஏன் எங்களை மறைமுகமா தாக்குறீங்க, நாங்க என்ன தப்பு செய்யறோம், உங்க குடும்ப பிரச்சனையை வச்சுக்கிட்டு தாறுமாறா பேசாதீங்க, நீங்க ஒரு முறை மெய்வழிச்சாலைக்கு வந்து எங்க ஆண்டவங்களை தரிசனம் பண்ணிட்டு சொல்லுங்க என்றேன். அதற்கு அந்த அம்மா, உங்க வண்டவாளங்கள் தான் இங்கேயே தெரியுது, உங்க சாமியார் இன்னும் இதுக்கு மேலாதான் இருப்பாங்க, இன்னும் நான் அங்க வந்து வேற பார்த்து தான் தெரிஞ்சுக்கணுமா என்று ஏகத்தாளமாக சொன்னார். ஏகத்தாளமா அவங்க சொல்றாங்க. இதை கேட்டு எனக்கு கோபம் வந்தது. தாய், எங்களை பத்தி நீ ஆயிரம் சொல்லு, ஆனா எங்க ஆண்டவங்களை பத்தி சொன்ன உனக்கு ஏழாம் நரகம்தான் என்று அசரீரி வாக்கு போல் கூறிவிட்டேன். உடனே அந்த அம்மாவிற்கு ரோஷம் பொத்து கொண்டு வந்தது. அப்படியா, உங்க சாமியாரையும் ஒரு கை பார்த்துட்டு வந்துடுறேன், எனக்கும் அரிசி பருப்பெல்லாம் எடுத்துக்கோங்க, உங்க அண்ணனை அழைச்சிட்டு வரேன் என்று சவால் விட்டார். அந்த சமயத்தில் துளசி அம்மாவிற்கு அநேகமாக ஒரு ஐம்பத்தி ஏழு வயது இருக்கும். நான்கு ஆண் பிள்ளைகளுடன் பெயரன்கள் பெயர்த்திகள் கூட எடுத்து விட்டார். பெரிய குடும்பம். அந்த அம்மா சாலைக்கு வருவதாக சொல்லியிருக்கிறார் என்பதை மற்றவர்களிடம் தெரிவிக்க அவர்கள் மெய்யாலுமா என்று ஆச்சரியப்பட்டு போனார்கள். ஏனெனில் அவர் எப்போதும் மெய்வழியை திட்டிக் கொண்டே இருப்பார். அடுத்து வந்த தைப்பொங்கலுக்கு அரிசி பருப்பு என்று தங்குவதற்கு தேவையான அனைத்தையும் எடுத்துக்கொண்டு வந்தோம்.
அன்று ஆண்டவர்கள் பச்சை நிறத்தில் கோடு போட்ட தங்க நிற ஜரிகைகளால் ஆன செர்வாணி மற்றும் நீலக்கலரில் சரிகை தலைப்பாகை அணிந்து ஆசனத்தில் அமர்ந்திருந்தார்கள். தகதகவென்று இருந்த அவர்கள் மேனியின் நிறம் இளம் சூரியனை பார்ப்பது போல் இருந்தது. தரிசனையின் போது ஆண்டவர்கள் திருமேனியில் கமழ்ந்த செண்பகப்பூ மற்றும் கற்பூர மணத்தையும் நுகர்ந்து அனுபவித்தோம். நாங்கள் கொடிமரம் இருக்கும் திசையில் இருந்து ஆலய முகப்பிற்கு வந்து கொண்டிருக்கிறோம். ஆண்டவர்கள் ஆலய முகப்பில், அதாவது தற்போது தேதி கிழிக்கும் இடத்தில் எழுந்தருளி இருக்கிறார்கள். எங்களுடன் வந்து கொண்டிருந்த துளசி அம்மா திபு திபு என ஓடி வந்து, அப்பா அப்பா என்னை மன்னிச்சிடுங்க, நீங்க தான் உலகத்தை படைத்த பிதா என்று தெரியாமல் கண்ணா பின்னா என்று பேசிவிட்டேன், என்னை மன்னித்து விடுங்கள் என்று நெடுஞ்சான்கிடையாக ஆண்டவர்களின் பாததாமரைகளில் விழுந்து அழுது புலம்ப ஆரம்பித்து விட்டார். ஆண்டவர்கள் யாரா இது என வினவினார்கள். உடனே நாங்கள் கந்தசாமி உடையார் தம்பி மனைவி துளசி அம்மா என்றோம். ஆண்டவர்கள், ஓ ஓ நான் இவ்வளவு காலம் தேடியவள் இவள்தானா? டே அப்பா, இவளை பிடிக்கிறதுக்கு எனக்கு பதினைந்து வருஷம் ஆயிடுச்சு, எனக்கு சேர வேண்டிய வித்து என் கைக்கு வந்துடுச்சு என்று திருவாய் மலர்ந்து அருளினார்கள். அதே சமயம் துளசி அம்மா, நான் இந்த உலகத்துல இருக்கிற சாமியார் மாதிரின்னு இருந்துட்டேனே அப்பா, என்னப்பா என் ஆயுசு எல்லாம் வீணா போயிடுச்சு என்று அழுது புலம்பினார். ஆண்டவர்கள், எப்படியோ வந்துட்டே இல்லையாடா, ஏன் அழற? துளசி அம்மா வந்து அழுது கொண்டே, என் வயசே வீணா போச்சேப்பா, நான் உலகத்து சாமியார் மாதிரி நினைச்சதிலிருந்து ஏமாந்து போயிட்டேனே. தெய்வம் அவர்களை அப்பா என்றே அழைத்தார். அவர்களும் என்னடா இருடா என்றே சொல்கிறார்கள். அவரை மட்டும் அப்படி சொல்கிறார்கள். என்ன ஒரு ஆச்சரியம். ஆண்டவர்கள் துளசி அம்மாவின் முகத்திற்கு தீர்த்தம் போட்டு கையில் குடிக்க கொடுத்ததும் துக்கம் அடங்கியது. என்னையில் என்னையும் சபையில் சேர்த்துக்கோங்கப்பா என்று முறையிட தெய்வம் அவர்கள் அவ்வாறே சேர்த்து கொண்டார்கள். இப்படி அந்த அம்மா சபையில் சேர்ந்தது ஆச்சரியமாக இருந்தது. பிறகு நாங்கள் பெரியம்மாவை, அதாவது குருபத்தினியை பார்க்க சென்றோம். அந்த அம்மா குருபத்தினியை வணங்கிவிட்டு, அம்மா நான் நன்றாக சமைப்பேன், அப்பாவுக்கு நான் சமையல் செஞ்சு செஞ்சா சாப்பிடுவாங்களா என்று கேட்கவும், பெரியம்மா கேட்டுட்டு சொல்றேம்மா என்று போய் தெய்வம் அவர்களிடம் உத்தரவு கேட்டார்கள். அதற்கு ஆண்டவர்கள், நல்லா செய்யட்டுமே, நம்ம பொண்ணுதானே என்றார்கள். மறுநாள் அந்த அம்மா திருமாளிகையில் சாம்பார், ரசம், கூட்டு எல்லாம் சமைத்து வைத்தார்கள். ஆண்டவர்கள் திருமாளிகைக்கு வந்ததும் இலை போட்டு பரிமாறினார். தெய்வம் அவர்கள் சமையலின் மனத்தை பார்த்து பெரியம்மாவை கூப்பிட்டு, உன் மக எவ்வளவு ருசியா சமைச்சிருக்கா பாரு என்றார்கள். ஆண்டவர்கள் மிக குறைவாக அரை கவளம் தான் பசியார்வார்கள். அந்த அம்மா இலையில் அதிகமாக சாதத்தை வைத்து விட்டார்கள். தெய்வம் அவர்கள் ஏன் இவ்வளவு வைக்கிற என்று கூறவும், நீங்க பசியாறிட்டு விட்டுருங்கப்பா, மிச்சத்தை உச்சிஷ்டமா சாப்பிட்டுக்கிறேன் என்று அந்த அம்மா கூறினார். தெய்வம் அவர்கள் என்ன யதார்த்தமா பேசுறா பார் என்றார்கள்.
பிறகு ஆலயத்தில் காஷாயம் வாங்காதவங்க எல்லாம் பின்னாடி போய் உட்காருங்க என்ற அறிவிப்பை கேட்டதும் ஆண்டவர்களிடம் சென்று, ஏன்பா சிகப்பு துணி கட்டினவங்க தான் முன்னாடி உட்காரணுமாம், போ போன்னு விரட்டுறாங்க, எனக்கு சிகப்பு துணி கொடுங்கப்பா என்று முறையிட்டார். எங்களுக்கெல்லாம் செய்த பாவம் போச்சு என்று கூறும் சம்பிரதாயப்படி இல்லாமல் அந்த காஷாய தீட்சை கொடுக்கறது அதுக்குன்னு தனியா ஒரு முறை இருக்குங்க. பாவம் போச்சு பாவம் போச்சு பாவம் போச்சுன்னு மூணு தடவை சொல்லி அவர்கள் கையில் இருக்கக்கூடிய புஷ்பத்தை தலைக்கு பின்னாடிலாம் எறியணும். அது ஒரு முறையா தெய்வம் அவர்கள் அந்த காஷாய தீட்சையை எடுத்து வைக்கிறாங்க. ஆனா இவங்களுக்கு அந்த நடைமுறையை அந்த மாதிரி பண்ணலைங்களாம். எங்களுக்கெல்லாம் செய்த பாவம் போச்சு என்று கூறும் சம்பிரதாயப்படி இல்லாமல் துளசி அம்மா மட்டும் திருமாளிகையிலேயே ஆண்டவர்களிடம் காஷாயம் பெற்றுக்கொண்டார். அடுத்த நாள் துளசி அம்மா உபதேசத்திற்கு விண்ணப்பித்தார். தெய்வம் அவர்கள் வந்து கேட்கிறாங்க, என்ன அவசரம், இப்பதானே வந்த, மெம்பரா சேர்ந்துட்ட, காஷாயம் வாங்கிட்ட, எனக்கு சமைச்சு போட்டுட்ட, இதற்கு மேலேயா உபதேசம் என்றார்கள். இல்லைங்கப்பா, எனக்கு உபதேசம் வேணும், நாளைக்கு யமன் வந்துட்டால் என்ன செய்வேன் என்றார். நான் காப்பாத்துறேன், ஏன் பயப்படுற என்று கூறியும் விடாப்பிடியாக தனக்கு உபதேசம் கிடைக்கவில்லையாயின் திருமாளிகையிலேயே இருக்க போவதாகவும் தன்னை அங்கிருந்து போக சொல்லக்கூடாது எனவும் தெய்வம் அவர்களிடம் விண்ணப்பித்தார். ஆண்டவர்கள், அப்படியா, டே கௌசல், இவளையும் உபதேசத்திற்கு சேர்த்துக்கொள் என்றார்கள். அன்று தோராயமாக முப்பது அங்கத்தினர்களுக்கு உபதேசம். துளசி அம்மா உபதேசம் பெறும்போது கதறி கதறி அழுதார். இப்படி இருக்கிறீர்களே, எனக்கு தெரியாமல் இவ்வளவு காலம் வீணாக்கி விட்டேன் என்று தெய்வம் அவர்கள் திருப்பாதத்தை பிடித்து கொண்டு அழுதார். ஆண்டவர்களும், அழாதே, இதுவரைக்கும் ஆயிரக்கணக்கான பேர்களை பெற்றேன், ஆனாலும் ஆனால் உன்னை மாதிரி யாரும் பிறக்கவில்லை என்று அருளி செய்து அவரது முகத்திற்கு தீர்த்தம் போட்டு ஆசீர்வதித்தார்கள். உபதேசம் வாங்கி ஏழு நாட்களாக திருமாளிகையிலேயே தங்கிவிட்டார். தனது கணவருடன் சேர்ந்தே காஷாயம் மற்றும் உபதேசம் வாங்கினார். காரைக்கால் அம்மையார் இதுதான்டா, சொர்க்கத்துக்கு கூடவே புருஷனை கூட்டிட்டு வர்றா என்று ஆண்டவர்கள் மெச்சினார்கள். துளசி அம்மா புருஷ பக்தி உடையவர். இரவு எவ்வளவு நேரமானாலும் கணவர் உணவு முடித்த பின்தான் இவர் பசியாறுவார். எட்டாவது நாள் கொடிமரத்திற்கு அருகில் துளசி அம்மாவிற்கும் அவரது கணவருக்கும் சிறு வாக்குவாதம். என்ன, தெய்வத்தை வேரோட எடுத்துட்டு வந்துருவியா, நீ வந்து வீட்டுக்கே வரல, ஏழு நாள் ஆச்சு என்று அவர் கேட்க, துளசி அம்மா தனது தாலி கயிற்றை கழட்டி, இந்த இந்த தாலியை வைத்து தானே அதிகாரம் பண்ண வந்தீங்க, உங்களுக்கும் எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, எடுத்துட்டு போங்க உங்க தாலியை என்று பேசவும் அவர் பதறி போய்விட்டார். நான் சொன்னது தப்புதாம்மா, தாலியை எடுத்து கட்டிக்கம்மா என்று மீண்டும் தாலியை கட்டிவிட்டார். தொடர்ந்து நானா வர்ற வரையிலும் தான் நீங்க எதுவும் கேட்கக்கூடாது என்று சொல்லவும் தான் எதுவும் கேட்கவில்லை என்று அவரது கணவர் உறுதியளித்தார். இந்த விஷயம் எங்கள் மூவருக்கு மட்டுமே தெரியும்.
பொங்கல் திருவிழா கோலாகலமாக நடந்தேறியது. இங்கே ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லிக்கிறேங்க. இந்த சரித்திரம் கொஞ்சம் பெருசு தான், ரெண்டு பகுதியாக நம்ம பண்ணுவோம். நான் ஆல்ரெடி நேரம் கொஞ்சம் ஆகிறதுனால. பொங்கல் திருவிழா கோலாகலமாக நடந்தேறியது. பின்பு ஆண்டவரிடம் ஊருக்கு செல்ல உத்தரவு கேட்கும்போது துளசி அம்மா துக்கத்தை கட்டுப்படுத்த முடியாமல் அழுதார். உங்களை விட்டு போக முடியலையேப்பா, போ போன்னு வேற சொல்றீங்க என்று அழுது கொண்டிருந்தார். அதற்கு ஆண்டவர்கள், உனக்கு பேரன் பேத்தி எல்லாம் இருக்குதா இல்லையா? நீ இங்கேயே உட்கார்ந்திருந்தா அவங்க என்ன நினைப்பாங்க? நீ போ, நான் எப்பவும் உன்கிட்டயே இருப்பேன். நீ நினைச்சா நான் அங்க வந்துருவேன், போதுமா என்று உத்தரவு கொடுத்து அருளினார்கள். ஆனாலும் துளசி அம்மாவினால் துக்கம் தாங்காமல், இல்லப்பா என்னால போக முடியலையப்பா, நான் இங்கேயே இருந்துக்கிறேன்ப்பா, திருமாடியிலே ஏதாவது வேலை செஞ்சுக்கிறேன் என்று அழுது கொண்டிருந்தவரை ஆண்டவர்கள் ஆசீர்வதித்து, பயப்படாதே போ, நான் உன்கிட்டேயே இருக்கேன் என்று உத்தரவு கொடுத்து அதன் பின்புதான் கிளம்பினார். ஒன்றாகவே ஊர் திரும்பினோம். பஸ்ஸில் மாரண்டஹள்ளி வரும் வரை அழுது கொண்டே வருகிறார். வழியில் பசியார ஹோட்டலுக்கு செல்லும் போ செல்லும் போது அழைத்தோம், வரவில்லை. ஆண்டவர்களை நினைத்து அழுது கொண்டே அவர் மாரண்டஹள்ளி செல்ல நாங்கள் மல்லாபுரம் போய் சேர்ந்தோம். துளசி அம்மா செல்வாக்கான பெரிய குடும்பத்தை சேர்ந்தவர்கள். ஒரு நூத்தி ஐம்பது ஏக்கர் நிலம் இருக்கும். இருபத்தைந்து ஏக்கர் தென்னந்தோட்டம், மாந்தோட்டம் ஒரு இருபத்தைந்து ஏக்கர், மற்றது வயல்கள். ஊருக்கு வந்து ஒரு பதினைந்து நாட்கள் சென்றன. தெய்வம் அவர்களை தரிசித்த நாளிலிருந்து இருபத்தி மூணாவது நாளில் துளசி அம்மாவிற்கு உடல்நிலை மிகவும் மோசமாக இருந்ததாக தகவல் வந்தது. இது வரைக்கும் நம்ம இந்த வாரம் வச்சுக்கிட்டு அடுத்த வாரம் தொடர்ந்து நாம பார்ப்போம். தெய்வ தோத்திரம் செய்து நாம நிறைவு பண்ணலாங்க. தெய்வமே புகழும் திரு கையிலை குல பூபா திகழும் பரம்பரையிலகு தேவே நிகழொரு சன்மார்க்க நிலை மேலே அகம்பிழையும் தரும அவதாரா ஜீவதி சிம்மாசனவு நாளா மாபதி மந்திராலயன ரூபா விபதி சங்கார நதிடலா மூபதி விளங்க
வரும் முத்தே. நாட்டிலிங்கே யமபடரை மாற்றும் இறைவா போற்றி. அந்நாட்டிற்கு வித்தெடுக்க வந்த அரசே போற்றி.
எல்லோருக்கும் நமஸ்காரங்க. மீண்டும் சந்திப்போம்.